வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழர் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய ஜனாதிபதியிடம் மோடி வலியுறுத்து. அரசியல் தீர்வு மீனவர் பிரச்சினை குறித்து பிரதமரிடம் தமிழ் தேசிய தலைவர்கள் எடுத்துரைப்பு. முட்டையின் விலை மீண்டும் உயர்வு. முப்படைகளின் சிறப்பு குழுவை மியன்மாருக்கு அனுப்பியது இலங்கை. அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்கொள்வது தொடர்பில் விசேட கலந்துரையாடல். இலங்கை உலக சந்தையில் ஆடை தொழில்துறையை மாத்திரம் நம்பியிருக்கக்கூடாது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் கருத்து. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பிரதமர் மோடியிடம் சனத் ஜெயசூரிய கோரிக்கை. மஹிந்த ராஜபக்ஷ மருத்துவமனையில் அனுமதியா வெளியான செய்தியால் பரபரப்பு. தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை இந்திய பிரதமர் சந்திக்கக்கூடாது, கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம்.
தலைவர் தேர்விலே தோத்துவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோத்துவிட்டு பத்தொன்பது பேரால் செயலாளர் என்று கங்கணம் கட்டி இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்சி படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கதைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரப்போறது கிடையாது. இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களான சி வி கே சிவஞானம் ஐயா, சுமந்திரன் போன்ற சத்தியலிங்கம் ஐயா போன்றவர்களை சந்திப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை.
இலங்கை அரசு தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றும் இலங்கையின் அரசமைப்பை முழுமையாக செயல்படுத்துவதற்கும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கும் அதன் உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குடனான சந்திப்பின் பின்னர் இடம்பெற்ற கூட்டு செய்தியாளர் மாநாட்டில் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் உரையாற்றிய அவர், இந்தியாவின் நலன்கள் மீதான அவரது உணர்திறன் காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். பாதுகாப்பு ஒத்துழைப்பு துறையில் செய்யப்பட்ட முக்கியமான ஒப்பந்தங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். கொழும்பு பாதுகாப்பு மாநாடு மற்றும் இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றில் நாங்கள் இணைந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டோம். திருகோணமலையில் உள்ள திருக்கோணேஸ்வர கோயிலின் புனரமைப்புக்கு இந்தியா உதவும். அனுராதபுரம் மகாபோதி கோயில் வளாகத்தில் புனித நகரத்தின் கட்டுமானத்திலும் நுவரெலியாவில் சீதாரிய கோயிலின் கட்டுமானத்திலும் இந்தியா ஆதரவளிக்கும். மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பான பிரச்சினைகளை நாங்கள் விவாதித்தோம். இந்த விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறையுடன் தொடர வேண்டும் என்று நாங்கள் ஒப்புக்கொண்டோம். மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை உடனடியாக விடுவிப்பதில் நாங்கள் வலியுறுத்தினோம். இலங்கையில் புனரமைப்பு மற்றும் நல்லிணக்கம் குறித்து நாங்கள் பேசினோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவரது உள்ளடக்கிய அணுகுமுறையை எனக்கு மதிப்பிட்டார். இலங்கை அரசு தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றும் இலங்கையின் அரசமைப்பை முழுமையாக செயல்படுத்துவதற்கும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் அதன் உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நல்லெண்ணத்தை அடிப்படையாக கொண்டவை. நமது மக்களின் நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்ற நாம் தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவோம். மீண்டும் ஒருமுறை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அன்பான வரவேற்பிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலங்களில் நமது கூட்டாண்மையை புதிய உயரத்திற்கு எடுத்து செல்வோம் என்று நம்புகின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்புக்கு வந்திருக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசிய இலங்கை தமிழ் தலைவர்கள் தமிழர் பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, மாகாண சபை தேர்தல், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் முழு நடைமுறையாக்கம் மற்றும் மீனவர் பிரச்சினை ஆகியவை தொடர்பில் விரிவாக எடுத்துரைத்தனர். கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் நேற்று இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மற்றும் டெலோ தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் சந்திப்பில் கலந்து கொண்டனர். சுமந்திரன், சித்தார்த்தன், கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகிய மூவரும் தமிழர் தரப்பின் நிலைப்பாடுகளை இதன்போது எடுத்துரைத்தனர். அரசியல் தீர்வை பொறுத்தவரையில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்ட அதிகார பகிர்வு முழுமையாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட சுமந்திரன், அது சமஷ்டி அடிப்படையில் அமைய வேண்டும் என்பது தங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்று குறிப்பிட்டார். ஒற்றையாட்சி முறைமையின் இணக்கமான தீர்வு சாத்தியம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டிய கயேந்திரகுமார் பொன்னம்பலம், சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுதான் நிரந்தரமான, நீதியான, நிலையான சமாதானத்தை ஏற்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகமாக இலங்கையில் தமிழர் பிரதேசத்தில் சீனா காலூன்றுவதற்கு தமிழர்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். மீனவர் பிரச்சினை குறித்து விவரித்த சுமந்திரனும் கயேந்திரகுமார் பொன்னம்பலமும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான வழிமுறைகளை குறிப்பிட்டனர். சந்திப்புக்காக தமிழர் பிரதிநிதிகள் வந்தபோதும் முன்னைய சந்திப்புகளில் தமிழர் பிரதிநிதியாக தம்மை சந்தித்த மூத்த தலைவர்களான இரா சம்பந்தனும் மாவை சேனாதிராஜாவும் இந்த சந்திப்பில் இல்லை என்று குறிப்பிட்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருவரின் மறைவுக்கு தமது அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த பேச்சுவார்த்தையில் இந்திய பிரதமரோடு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், பிரதமரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால், வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா மற்றும் அதிகாரிகள் பங்கு பற்றியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மலையக அரசியல் தலைவர்களுடன் சந்திப்பில் ஈடுபட்டார். கொழும்பில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். இதன்போது மலையக தமிழர்களுக்காக இந்தியாவால் மேற்கொள்ளப்பட வேண்டிய திட்டங்கள் பற்றி கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்திய அரசினால் மலையக மக்களுக்கும் இலங்கை நாட்டிற்கும் தொடர்ச்சியாக வழங்கி வரும் உதவிகளுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக ஜீவன் தொண்டமான் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றிகளை தெரிவித்தார். அதேவேளை மலையக மக்களின் மேம்பாட்டுக்காக இந்தியா எப்போதும் துணை நிற்கும், அதற்கு தேவையான உதவிகளை வழங்கும் என்று இதன்போது இந்திய பிரதமர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் செய்தி தொடர்பாளர் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பில் வெளியான செய்திகள் தவறானவை என்றும் மஹிந்த ராஜபக்ஷ தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இருப்பதாகவும் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மஹிந்த ராஜபக்ஷ சமீபத்தில் பல சந்தர்ப்பங்களில் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சமீபத்தில் அவருக்கு முழங்கால் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது இலங்கை வந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்று மஹிந்த ராஜபக்ஷ தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றையிட்டுள்ளார். அதில், இலங்கைக்கு வருகை தந்துள்ள எனது நண்பர் பிரதமர் மோடிக்கு எனது அன்பான வரவேற்பு. உங்கள் வருகை நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான வேரூன்றிய வரலாற்று, கலாச்சார மற்றும் ஆன்மீக உறவுகளை மேலும் வலுப்படுத்துகின்றது. இலங்கையில் நீங்கள் இனிமையாகவும் மறக்க முடியாததாகவும் இருக்க வாழ்த்துகின்றேன் என்று பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. இதன்படி கடந்த வாரம் இருபத்தி ஐந்து ரூபாவிற்கு குறைவாக காணப்பட்ட முட்டை விலை தற்போது நாற்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என்று விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடனான பொருளாதார மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஒத்துழைப்பு ஒப்பந்தம் எனப்படுகின்ற எட்கா ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய செவ்வியொன்றின் போது இதனை தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் இனி ஆடை தொழிற்துறையை மாத்திரமே இலங்கை நம்பியிருக்க முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவை கோரியுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு உலகக்கோப்பை வென்ற இலங்கை கிரிக்கெட் அணி உறுப்பினர்களுக்கும் இடையே கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். சமூக ஊடகங்களில் இந்த சந்திப்பை உண்மையிலேயே மறக்க முடியாத மற்றும் ஊக்கமளிக்கும் அனுபவம் என்று விவரித்த ஜெயசூரிய, சவாலான காலங்களில் இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து அளித்து வருகின்ற ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மைதானம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கிரிக்கெட்டை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் இடையே நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த வரி விதிப்பின் போது நாடு என்ற ரீதியில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று குறித்தும் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த குழுவால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த விடயத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியமான நிவாரணங்கள் குறித்து இலங்கை அரசாங்கம் விரைவில் அமெரிக்க அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மியன்மார் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் பிரிகேடியர் புன்யா கருணாதிலக்க தலைமையில் இருபத்தி ஆறு முப்படை வீரர்களை கொண்ட மருத்துவ மற்றும் விசேட நிவாரண சேவைகள் குழு நேற்று விசேட விமானத்தில் மியன்மாருக்கு புறப்பட்டு சென்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பணிப்புரைக்கு அமைவாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்ப தூயகந்தவின் முழு மேற்பார்வையின் கீழ் இந்த அனர்த்த நிவாரணப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. மிக குறுகிய காலத்தில் முப்படை தளபதிகளின் தலைமையில் இந்த விசேட அனர்த்த நிவாரண சேவை குழு தயார்படுத்தப்பட்டமை விசேட அம்சமாகும். தேரவாத பௌத்தத்தை இலங்கையில் மீள ஸ்தாபிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய உலகின் முன்னணி பௌத்த நாடான மியன்மாருக்கு அனர்த்த நிவாரண மனிதாபிமான சேவைகளுக்கு மேலதிகமாக மூன்று பிரதான பீடங்களினதும் பீடாதிபதிகள் முன்னிலைப்படுத்தப்பட்டு மகா சங்கத்தினரின் தலைமையில் நாடு முழுவதிலும் உள்ள இலங்கை மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட மருத்துவ உதவிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களும் மேற்படி குழுவுடன் மியன்மாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் தலைமையிலான பணிக்குழு இந்த நடவடிக்கைக்கு அவசியமான ராஜதந்திர செயற்பாடுகளை மேற்கொள்வதில் முனைப்பு காட்டியதுடன் ஸ்ரீலங்கன் விமான சேவையும் இந்த பெரும்பணிக்கு பங்களிப்பு வழங்கியுள்ளது. இந்த மனிதாபிமான நடவடிக்கைகள் மூலம் வலயத்தின் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதுடன் அவசர நிலை ஏற்பட்டால் நட்பு நாடுகளுக்கு தேவையான ஆதரவை வழங்குவதற்கான இலங்கை அரசாங்கத்தின் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் முப்படையினரின் அர்ப்பணிப்பு வெளிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்களின் ஆட்சி நீடிக்காது, இவர்களுக்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் நல்லதொரு பாடம் புகட்டுவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தம்பலகாமம் பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை இந்திய பிரதமர் சந்திக்கக்கூடாது என்று வலியுறுத்தி முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராசா ஜீவராசா கிளிநொச்சி பேருந்து நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார். இதன்போது அந்த வீதியால் சென்ற மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். இதன்போது அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில்,
உண்மையாகவே எமது வடக்கு கிழக்கில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் என்பவர் தலைவர் தேர்விலே தோற்றுவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டு பத்தொன்பது பேரால் செயலாளர் என்று கங்கணம் கட்டி இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்சி படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கதைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரப்போறது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்ட இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை இன்று மோடி ஐயா அவர்கள் இதை உண்மையாகவே இந்த எமது நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இலங்கையிலே வடக்கு கிழக்கையும் பிரிப்பதற்காக ஒரு நீதிமன்றம் சென்ற ஒரு ஜனாதிபதி இன்று ஜனாதிபதியாக வந்திருப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. அந்த ஜனாதிபதியும் இந்த மோடியையும் கலைத்து எமக்கு ஒரு மாகாண சபை தேர்தல்கள் வைக்கப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடும் அத்தனை வேட்பாளரையும் வடக்கு கிழக்கிலே சந்தித்து உங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி தமிழ் மக்களிடம் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களான சி வி கே சிவஞானம் ஐயா, சுமந்திரன் போன்ற சத்தியலிங்கம் ஐயா போன்றவர்களை சந்திப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. மக்கள் பிரதிநிதிகளாக வாக்கு போட்டு அனுப்பப்பட்ட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தில் என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதுபோல வவுனியாவிலே வந்து ஒரு வெற்றியர வேட்பாளராக இன்னொரு வேட்பாளர் கொடுக்கப்பட்டு அதிலே சத்தியலிங்கம் ஐயா பெண்களுடைய ஒரு சீட்டை அவருக்கு கொடுக்கப்பட்ட சுமந்திரன் ஐயா இன்று அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எப்படி மக்கள் பிரதிநிதிகளை விட்டு ஒரு தனிப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவரை சந்திப்பதுதான் எனது இன்றைக்கு வேண்டுகோள். ஆகவே மக்களால் இவர்களை நிராகரிக்க வேண்டும். எமது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே இவர்கள் மூன்று பேரும் தான் இந்த கட்சியை இல்லாமல் ஆக்குவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.